அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எப்படி இருக்கீங்க சகோதரர்களே? போன தடவை நம்ம வந்து கோரல் ட்ராவை பற்றி நம்ம சகோதரர் வந்து சொல்லி கொடுத்தாரு, அருமையாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோரல் ட்ராவில் இன்னும் முடிக்க முடியாத ஒரு பகுதி இருக்குது. அதாவது இப்போ தான் அந்த கோரல் ட்ராவில் விசிட்டிங் கார்டு எப்படி செய்வது அப்படிங்கிறத ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ஆரம்பத்தோட நிற்கிது. அதுக்கப்புறம் சில வேலைகள்னால அதை செய்ய முடியாமல் போச்சு. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஃபோட்டோஷாப் நீங்கள் எப்படி கற்றுக்கலாம் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நீங்கள் எந்த ஒரு வெர்ஷன் வச்சுருந்தாலும் பிரச்சனை கிடையாது. இந்த ஃபோட்டோஷாப்லேயே மெயினாக சில டூல்ஸ்லாம் இருக்குது. அந்த டூல்ஸ்களை நம்ம வந்து யூஸ் பண்ண கற்றுக்கிட்டோம்னாலே போதும். இது சும்மா நான் பேசிக்காக எனக்கு தெரிஞ்சதை வச்சு தான் நான் சொல்கிறேன். நான் இப்போ இந்த விண்டோ இதில் வந்து நம்ம வந்து ஃபைல் தான் மெயின். நம்மளுக்கு ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறோம் அப்படின்னாக்கா அதில் வந்து ஃபைல் மெயினாக நமக்கு தேவை. அந்த ஃபைலில் new ஃபைல் நம்ம கொடுத்து ஓப்பன் பண்ணணும். நம்முடைய நேமை கொடுத்து அது என்ன சைஸு, கஸ்டம் சைஸில் கொடுக்குறோமா இல்லை வேறு ஏதாவது ஒரு குவாலிட்டி சைஸில் நமக்கு தேவையா அப்படிங்கிறத வந்து இந்த வித்து ஹைட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு விதமாக இருக்குது பாருங்க. அது மாற்றும் போது அது மாறும். கஸ்டம் சைஸ் அப்படின்னா அது பிக்சல் எவ்வளோ வச்சுருக்கோம், பிக்சலில் இன்ச்சஸில் வச்சுருக்கோமா, பிக்சலில் வச்சுருக்கோமா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு ரெசல்யூஷன் நம்ம எப்போதுமே டிபி எவ்வளோ கொடுக்குறது அப்படின்னா ரெசல்யூஷன் ஒரு 300 கொடுத்தா நல்லா சூப்பராக டெப்த்தாக இருக்கும். அப்போ அதை கொடுத்துட்டு இப்போ A4 சைஸில் நம்ம வைக்கணுமா இல்லை இந்த ஃபோட்டோ சைஸில் வச்சு செய்கிறதா அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா 6க்கு 4 அப்படிங்கிற ஒரு சைஸை நம்ம வச்சு 300 அப்படிங்கிற ரெசல்யூஷனில் RGB கலரில் 8 பிட்டில் நம்ம வந்து கொடுத்து பேக்ரவுண்ட் வந்து ஒயிட்டாக கொடுக்குறோம். புரியுதுங்களா? இப்போ எல்லாமே இதில் இருக்கும். இந்த பேக்ரவுண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இதில் இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா அதை கிரியேட் பண்ணுறோம். கிரியேட் பண்ணோன்னே என்ன ஆகுது அப்படின்னாக்கா ஒரு பேஜ் உருவாகுது. டோட்டலாக ஒரு பேஜ் வந்து நமக்கு உருவாகிருக்கும். இப்போ இதுக்கான அந்த விண்டோஸ்லாம் ஒவ்வொரு சில விண்டோ இருக்கும். லேயர்ஸ்க்கு உள்ள விண்டோஸ் நமக்கு ஓப்பன் ஆகிருக்கும். நமக்கு தேவையான அந்த விண்டோ வந்து நம்ம அதில் வந்து 3Dனா 3D, அப்படி இல்லை அப்படின்னாக்கா நமக்கு தேவையான அந்த சேனல் லேயர்ஸ் உள்ளது எப்படின்னா ஹிஸ்ட்ரி, ஹிஸ்டோகிராமு, ஸ்டைல்ஸு, என்ன ஸ்டைலில் நம்ம வைக்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து மாற்றிக்கிட்டு நமக்கு தேவையானது இந்த லேயர் தான். இந்த லேயரில் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ இதை வச்சுட்டா நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு ஃபோட்டோ வந்து எடுத்து வச்சு நம்ம கட் பண்ணணும். இதில் ஃபோட்டோ கட் பண்ணுறதுல டூல்ஸ் இருக்குது. பாலிகான் டூல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அந்த டூல்ஸை நம்ம கிளிக் பண்ணாலே அது பாலிகான் டூல்ஸு அப்படிங்கிறத காமிக்கும். அதில் பாலிகான் டூல்ஸ் இருக்குது. இதை ஃபோட்டோ கட் பண்ணுறதுக்குன்னு ஒரு பென் டூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூல் இருக்குது. அதை வரைவெல்லாம் நம்ம எடுத்து வச்சு கட் பண்ணலாம். இப்போ எரேசர் டூலும் இருக்குது. ஒரு ஆட்டோமேட்டிக் எரேஸ் பண்ணுற அந்த டூலும் இருக்குது. மூவ் டூல், ஒவ்வொரு விஷயமும் நம்ம வந்து மூவ் பண்ணி வைக்கிறத அதை எடுத்துக்கிறது, மாற்றி வைக்கிறதும் இருக்குது. லேசர் டூல்னு ஒன்று இருக்குது. நம்ம எப்படி வரைஞ்சாலும் அது சரியான முறையில் அதை வரைஞ்சி கொண்டாந்து வைக்கும். இப்போ இந்த மாதிரியான ஒரு டூல்ஸ் தான் நமக்கு மெயின். ஒரு ஃபோட்டோ வந்து நம்ம கற்றுக்கிறதுக்கு வந்து அந்த டூல்ஸை வச்சு தான் நம்ம வந்து செய்ய போகிறோம். இப்போ நம்மளுக்கு வந்து ஃபோட்டோ தேவைப்படுது. ஃபோட்டோ தேவைப்பட்டால் நம்ம ஃபோட்டோ எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து அதை ஓப்பன் பண்ணணும். இங்கே இருக்குது. இப்போ நம்ம சகோதரர் வந்து ஏற்கனவே பண்ணி வச்ச ஒரு ஃபோட்டோ எப்படின்னா அந்த அவருடைய பையனை வச்சு கிராஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் எங்கெல்லாம் அந்த ஃபோட்டோ நீங்கள் பார்க்குறீங்க பாருங்க, எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்குது. ஒவ்வொரு ஃபோட்டோவும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்குது. இப்போ இதை வந்து டோட்டலாக செஞ்சு வச்சுருக்காங்க. எல்லாம் வந்து டோட்டலாக செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த லேயர் வந்து இன்னும் ஓப்பன் ஆகலை, அந்த இதில் இருக்கிறதுனால ஓப்பன் ஆகலை. இப்போ நம்ம வந்து அதை ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் அஸ் கொடுத்து அது ஒரு ஃபோட்டோஸ் டாக்குமெண்ட் அதில் இல்லாதனால அது ஓப்பன் ஆக மாட்டேங்குது. சரி, நம்ம வேற ஒன்று ஓப்பன் பண்ணுவோமே. ஓப்பன் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? நம்ம ஓப்பன் பண்ணது வந்து ஃபோட்டோஸாக டாக்குமெண்ட்ல வந்து ஓப்பன் பண்ணல, அதனால வந்து ஓப்பன் ஆகலை. இப்போ நம்ம இந்த ஓப்பன் பண்ணியிருக்கிறதெல்லாம் எவ்வளோ அக்யூரேட்டாக எவ்வளோ அழகாக ஒவ்வொன்றுத்தையும் அதை டிசைன் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் அதை பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. ஒவ்வொன்றுமே வந்து ஒவ்வொரு ஸ்டைலாக நம்ம பார்க்கும்போது ஒவ்வொரு ஃபோட்டோவை அதை டோட்டலாகவே நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். நம்ம இந்த ஃபோட்டோஸில் 1, 2, 3, 4, 5 ஃபோட்டோ. இந்த 5 ஃபோட்டோவை நம்ம ஓப்பன் பண்ணால் அது தெரியும். இந்த 5 ஃபோட்டோவும் ஓப்பனில் இருக்குது. இந்த 5 ஃபோட்டோவை நம்ம எப்படி ஓப்பன் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா, இதில் வந்து இந்த ஃபோட்டோ வந்து நம்ம சின்னதாக வச்சுக்கணும். ஃபோட்டோஸில் 5 ஃபோட்டோ ஓப்பன் ஆகிருக்கா? ஓப்பன் ஆகிருக்கா? லேயரில் பார்த்தா தெரியும். ஒரு ஃபோட்டோஸ் நம்ம வந்து சரி, ஓகே. இப்போ இங்கே ஒரு ஃபோட்டோ இருக்குது. இந்த ஃபோட்டோவில் நம்ம வந்து இதுலேருந்து எடுத்து தான் அதுக்கு கொண்டு போகணும். இப்போ அந்த ஃபோட்டோவை நம்ம எங்கே இருக்குது, இந்த டூல் வச்சு எப்படி நம்ம வந்து அதை மார்க் பண்ணி எடுக்கலாம் அப்படின்னா, இதில் பாலிகான் டூல் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது, மேக்னெட்டிக் லாசோ டூல் ஒன்று இருக்குது, இன்னொன்று லாசோ டூல் ஒன்று இருக்குது. மேக்னெட்டிக் டூலை பொறுத்த வரைக்கும் நம்ம அப்படியே மெதுவாக அப்படி கொண்டு போய் வச்சாலே அதுவாகவே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு என்ன பண்ணுவோம், ஓப்பனாக வைக்கிறது. இந்த எந்தெந்த ஏரியா இருக்குதோ அதில் கொண்டு போய் நம்ம வச்சு அப்படி வரைஞ்சோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், அது டோட்டலாக நம்மளுக்கு வந்து வரைஞ்சி கொடுத்துருவோம். நம்ம தேவையானதை அப்படி வச்சு கட் பண்ணிக்கலாம். டபுள் கட்டிங் பண்ணியாச்சு அப்படின்னாக்கா இப்போ இதை உடஞ்சாச்சு. இப்போ இதுக்கு ஒரு டூல்ஸ் ஃபார்மெட் இருக்கு. இப்போ இதில் வெதரை வந்து நம்ம ஃபெதர் எவ்வளோ வைக்கணும் அப்படின்னா, அந்த ஃபெதர் வந்து ஒரு 2 அளவுக்கு நம்ம ஃபெதரை வச்சுட்டோம் அப்படின்னா இது மெரிஞ்சு அழகாக இது பண்ணிடும். இப்போ இந்த லேயரில் இருக்குது. லேயரை நம்ம வந்து செட்டிங் பண்ணுறோம். ஸ்டைலில் வச்சுட்டோம்னா லேயரில் கொண்டு லேயரை ரெடி பண்ணிடுவோம். லேயர் ஸ்டைலு கொண்டு வந்து வைக்கிறோம். இந்த ஃபோட்டோவை நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து இந்த டூலை நம்ம யூஸ் பண்ணதுனால எனக்கு என்ன மாதிரியான விஷயம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா, இந்த லாசோ டூலில் மேக்னெட்டிக் டூலில் நம்ம செய்யும் பொழுது அதனுடைய அந்த டெப்த்து வந்து அந்த அளவு இருக்காது. இந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் சேர்த்தே இது பண்ணிருக்கும். இந்த சைடெலாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அது என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, கட் பண்ணும்போது அந்த ஃபெதரை வச்சு நம்ம கட் பண்ணாலும் இந்த சைடு எட்ஜஸ்லாம் பாருங்களேன், அதனுடைய கலர் தெரியும். சகோதரன் இன்னொரு ஃபோட்டோவில் நம்மளுக்கு காமிக்கும் போது அந்த இதெல்லாம் தெரியாமல் இருந்துச்சு. இன்னொரு ஃபோட்டோஸில் வந்து காமிக்கும் போது அதெல்லாம் தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் இதில் பார்த்தோம் அப்படின்னா இந்த சைட்லாம் தெரியுது பார்த்தீங்களா? இதில் தான் இந்த ஃபோட்டோஷாப்பான விஷயம் வந்து நம்மளுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். புரியுதுங்களா? இந்த லைவ் போட்டது காரணம் என்ன அப்படின்னா, சாதாரணமாக நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கும்போது மக்கள் வந்து அதை கடந்து போயிடலாம். ஒரு லைவ் மூலியமா நம்ம போட்டோம் அப்படின்னா இன்ஸ்டண்டா உடனே சொல்லிக் கொடுக்குறாங்க, இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது வந்து மக்கள் தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உடனே பார்த்து அதை நம்மளுக்கு வந்து கற்றுக்க ஆரம்பிப்பாங்க. அதனாலதான் நம்ம வந்து இதை ஆரம்பிச்சோம். நம்ம இப்போ இதை ஆரம்பிச்சதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி சாஃப்ட்வேர் அந்த போட்டோஷாப்பாக இருக்கட்டும், கோரல் ட்ராவாக இருக்கட்டும், இன்னும் பிக்சல் லேபு, கைன் மாஸ்டர், இந்த மாதிரியான சாஃப்ட்வேர்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து மீடியாவுக்கு தேவையான ஒரு அம்சமாக இருக்குது. கிராஃபிக் டிசைனாக இருக்கட்டும், இல்லை யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இதெல்லாம் ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நம்ம வந்து பதிவு பண்ணும்போது இந்த மாதிரி டிசைன் பண்ணி பதிவு பண்ணோம் அப்படின்னா அது மக்களுக்கு வந்து சென்றடையும். அப்போ அந்த விஷயத்தை நம்ம சென்றடையணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் நம்ம செய்யணும் அப்படின்னா, இப்போ எனக்கு தெரிஞ்சதை இப்போ சொல்லிக் கொடுத்தேன்ல, இப்போ நீங்கள் பார்த்தீங்களா, ஒரு ஸ்டூல் எடுத்தேன், கட் பண்ணேன், இந்த உருவம் அங்கே இல்லை, இங்கே கொண்டாந்து வச்சுட்டேன். இங்கே ஒரு உருவம் இருக்கு, இங்கே ஒரு உருவம் இருக்கு. என்னால் கட் பண்ண முடிஞ்சு நான் சொல்லிக் கொடுத்து உங்களுக்கு செய்கிறது தெரியல அப்படின்னா உங்களாலையும் தெரியும். இப்போ நான் இதை வந்து முறையாக உங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்தாச்சு அப்படின்னா சரியான முறையில் நீங்கள் கற்றுக்குவீங்க. இப்போ நான் சாதாரணமாக சொல்லிக் கொடுக்கும்போது உங்களுக்கு புரியுதோ புரியலையோ தெரியல, இதை பேசிக்காக எப்படி ஆரம்பிக்கணும், அதை எப்படி செய்யணும், ஒவ்வொரு டூல்ஸும் எதுக்கு இருக்குது, அந்த டூல்ஸ் எல்லாம் நம்ம எதுக்காக பயன்படுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து சொல்லி கற்றுக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு தெரியும். இப்போ நான் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இப்போ நான் இங்கே உட்காந்துருக்கேன், உங்களுக்கு தெரியுது. இந்த விண்டோ ஃபுல்லாக தெரியுதா? தெரியல. அப்போ தெரியணும்னா காரணம் என்ன? இதை கேப்சர் பண்ணி உங்களுக்கு இதை வச்சு நம்ம வீடியோவை போட்டோம் அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் அந்த வீடியோவை போட்டோம் அப்படின்னா நிறைய பேர் பார்க்க மாட்டேங்கிறீங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா வீடியோ வந்து தள்ளி விட்டு போயிடுறீங்க. அதுக்கு காரணம் என்னன்னா உங்களுக்கு அந்த பொறுமை இல்லை. இப்போ இந்த கிராஃபிக்ஸ்லாம் கற்றுக்கணும் அப்படின்னா பொறுமையாக உட்காந்து தான் அதை பார்க்கணும். பொறுமையாக வந்து உட்காந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கிராஃபிக்ஸ் வந்து சாதாரணமாக நம்ம வந்து கற்றுக்கிட்டு போயிடலாம். இப்போ இந்த ஃபோட்டோஷாப்பில் உள்ள விஷயத்த நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா கைன் மாஸ்டர், யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்னும் நம்ம டிசைனிங் பண்ணுறவங்க கிராஃபிக்ஸ்க்காக டிசைன் பண்ணுறாங்களா, பப்ளிஷ் பண்ணுறதா இருக்கட்டும், பிரிண்ட் அவுட் எடுக்கிறதா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், இப்போ மீடியாவே இருக்கட்டும், அந்த மீடியாவை கூட இந்த ஃபோட்டோஷாப், கோரல்ட்ரா மாதிரியான ஒரு சாஃப்ட்வேர்லாம் நல்ல ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். அதை நம்ம வந்து பயன்படுத்தணும், அது நல்ல விதமாக பயன்படுத்தணும். நிறைய பேர் சொல்லிக் கொடுக்குறது வந்து சரியான முறையில் சொல்லிக் கொடுக்குறதில்ல. ஒரு டூலை பற்றி சொல்லுவாங்க, அடுத்த டூலுக்கு போயிடுவாங்க, அதுக்கு அடுத்த டூலுக்கு போயிடுவாங்க. ஆனால் நம்ம ஒன் பை ஒன்னாக சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரியான லைவ் போடுறோம், வீடியோவும் பதிவு பண்ணுறோம். வீடியோவும் பதிவு பண்ணி நம்ம வந்து சொல்லிக் கொடுக்குறோம். இதை நீங்கள் வந்து பொறுமையாக பார்க்கணும். இப்போ இந்த வீடியோவுக்கு இவ்வளோ நேரம் அந்த லைவ் போட்டிருக்கேன், இதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதை மாதிரி நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்கள் பாருங்கள். அதுக்கெல்லாம் முதல்ல மெயின் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி அதில் என்ன பண்ணணும், பெல் ஐக்கனை முதல்ல நீங்கள் கிளிக் பண்ணி வைக்கணும். அப்போ தான் நம்ம போடுற அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரியான ஒரு ப்ரோக்ராம் ஒரு இது Video எடுத்து நம்ம போடும்போது உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ இந்த ஃபோட்டோஷாப்லாம் வந்து அவ்வளோ சீக்கிரம் கற்றுக்க முடியுமா நம்மளால? முடியாது. அது ஒரு ஆசிரியர் நியமனம் பண்ணி அவருக்கு அந்த பணத்தை கொடுத்து அதை கற்றுக்கின்னு இந்த டுட்டோரியலில் போகணும் அப்படின்னாக்கா அது கொஞ்ச நாள் ரொம்ப நாள் சென்று தான் சொல்லிக் கொடுப்பாங்க. ஆனால் இந்த இதை நம்ம இந்த வீடியோவை பார்த்து நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா இந்த வீடியோவில் ஒவ்வொரு பார்ட்டாக நம்ம கற்றுக்கிட்டு நம்ம தேவைப்படும் போது அதை எடுத்து வச்சு பார்த்து இந்த இதை நம்ம கற்றுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பாலிகான் டூலில் உங்களுக்கு காமிச்சோம் பாருங்க. பாலிகான் டூலில் இது மேக்னெட்டிக் டூல். இப்போ நான் செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறது வந்து இந்த டூல் வந்து மேக்னெட்டிக் டூல். இந்த மேக்னெட்டிக் டூலை வச்சு கட் பண்ணதே இந்த அளவு இருக்குது அப்படின்னா இதில் பாலிகான் டூலில் ஒரு டூல் இருக்குது. அதே மாதிரி லேசர் டூல்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் வச்சு கற்றுக்கிட்டோம் அப்படின்னா எப்படி இருக்கும்? அதே மாதிரி நம்ம பென் டூல்னு ஒன்று இருக்குது. இந்த பென் டூலை வச்சு நம்ம செலக்ட் பண்ணி நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். இப்போ இந்த பென் டூலை வச்சு நம்ம கட் பண்ணுறோம். இங்கேருந்து இங்கே போகிறோம். போகும்போது இதை அப்படி வளைச்சிக்கணும். திரும்ப அதில் கொண்டு ப்ரெஸ் பண்ணிட்டு என்ன பண்ணு, திரும்ப அதை கண்டினியூ பண்ணுங்க. இப்போ கண்டினியூ பண்ணும்போது என்ன ஆகுது, அந்த இடத்துக்கு எட்ஜுக்கு வந்துடுது. இப்போ இந்த எட்ஜுக்கு போகும்போது நம்ம அந்த ஒவ்வொரு எட்ஜுக்கும் நம்ம வந்து அதை கட் பண்ணி சரியான முறையில் அதை வளைச்சி விட்டு நம்ம வைக்கிறோம் அப்படின்னா இந்த பென் டூல் நம்மளுக்கு யூஸ் ஆகும். பென் டூலு நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகும். அப்போ அந்த பென் டூல் நம்ம யூஸ் பண்ணுற நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த வளைவுகள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வளைவு அதில் தெரியுது பாருங்க ப்ளூவா, இந்த வளைவை சரியான முறையில் நம்ம வரைஞ்சி அதை வைக்கிறதுக்கு அந்த பென் டூல். இப்போ இதெல்லாம் செய்யணும் அப்படின்னா நம்ம முறையான முறையில் நம்ம கற்றுக்கிட்டா மட்டும்தான் தெரியும். அப்போ அது யார் கற்றுக் கொடுப்பா? நானே கற்றுக் கொடுப்பேன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, இன்னொரு சகோதரர் நம்மளுக்கு கற்றுக் கொடுப்பாரு. யார் அப்படின்னா அவர் தான் நம்ம வந்து கேலக்ஸி அட்வர்டைஸ்மெண்ட்ல பார்ட்னராகவும் அதே நேரத்தில் அந்த கேலக்ஸி அட்வர்டைஸ்மெண்ட் ரன் பண்ணிக்கிட்டு அதில் டிசைனராகவும் டிசைன் பண்ணி மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிற அந்த மாஸ்டரை தான் நம்ம வந்து சொல்லிக் கொடுக்க சொல்ல போகிறோம். ஏற்கனவே கோரல் டிராவில் நமக்கு ஆரம்பிச்சிட்டாப்ல, எனக்கு நான் தான் கற்றுக்க வந்தேன். கோரல் டிராவில் கொஞ்சம் ஆரம்பிச்சாச்சு, அந்த பேசிக்காக உள்ளதெல்லாம் சொல்லி கொடுத்தாப்ல. இப்போ விசிட்டிங் கார்டு எப்படி செய்யலாம், கோரல் டிராவில் விசிட்டிங் கார்டு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து கற்றுக்க போகிற அந்த சூழ்நிலையில வந்திருக்கிறோம். உங்களுக்கு தெரியுமா ஒன்று, கிராஃபிக்ஸ் நம்ம கற்றுக்கிட்டு அப்படி செஞ்சோம் அப்படின்னா நிறைய இடங்கள்ல நம்மளுக்கு வந்து வேலை வாய்ப்புகளாக கிடைக்கும். அதே மாதிரி நம்ம மீடியாக்கள் இருக்குல்ல, அந்த மீடியாக்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து போஸ்ட் பண்ணுறோம். ஒரு போஸ்ட் போடுறோம், ஃபேஸ்புக்கில் போடுறோம், இல்லை நம்ம சொந்தமாக அவங்கவுங்க ஒரு அமைப்புகள் வச்சுருக்காங்க. அப்போ அந்த அமைப்புகளுக்கு வந்து நம்ம செட் பண்ணி போஸ்ட் அடிக்கிறோம், இல்லை வேறு ஏதாவது போஸ்ட்டு ஸ்லைடு போஸ்ட்டு போடுறோம், இல்லை நம்ம கிராஃபிக்ஸ் பண்ணி அதை ரெடி பண்ணி இதில் கொடுக்குறோம், வலைதளத்தில் கொடுக்குறோம். ஒவ்வொரு இதையும் ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, ட்விட்டர் இந்த மாதிரியான இதுக்காக டிசைன் பண்ணி வைக்கிறோம் பாருங்க. அந்த டிசைன் எல்லாம் அழகான முறையில் நம்ம கற்றுக்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி ஒவ்வொரு சாஃப்ட்வேரையும் நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா கரெக்டாக நம்ம பர்ஃபெக்டாக செய்ய ஆரம்பிச்சிடலாம். புரியுதுங்களா? இப்போ இதை வந்து லைவ்ல சொல்லும்போது கொஞ்சம் ஏற்றம் தடமாற்றம்லாம் இருக்கும். ஆனால் லைவ்ல நம்ம சொல்லிக் கொடுக்கவே கூடாது. ஏன்னா சரியான முறையில் அது வராது. இதே நம்ம ஒரு ப்ரோக்ராம், அதாவது அந்த வீடியோவை எடுத்து டோட்டலாக சரி பண்ணி ஒவ்வொன்றும் கட் பண்ணி அதை மக்களுக்கு சரியான முறையில் கொண்டு வந்து வச்சு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அது மக்களுக்கு போய் சென்றடையும். அதனால தான் நான் வந்து ஆரம்பத்தில் நம்ம ஒரு ஏற்கனவே போட்டிருக்கோம், ஒரு Video ஒன்று போட்டிருக்கோம். அந்த Video எடுத்து தான் போட்டோம். நம்ம மக்கள் அதிகமான பேருக்கு வந்து ரீச் ஆகலை. சில சகோதரர்கள்லாம் வந்து நம்மளுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் மெசேஜ் பண்ணி நீங்கள் சூப்பராக சொல்லிக் கொடுக்குறீங்க, அந்த சகோதரருக்கு வந்து நல்லா அருள் புரியணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்தெல்லாம் தெரிவிச்சிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். இது ஒவ்வொரு ஆளுக்கு மட்டும் இல்லாமல் இருக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்கும் இது சென்றடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து சொல்லிக் கொடுக்குறோம். சில நீங்களும் கற்றுக்குங்க. உங்களுக்காக எவ்வளோ ட்ரை பண்ணி இந்த மாதிரி லைவை போட்டு Video எடுத்து கொடுக்குறோம். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி தொடர்ந்து நம்ம சேனல் வந்து இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு உதவியாக இருங்க. இறைவன் உங்களுக்கு நமக்கு அருள் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனால இதை இதோட முடிச்சுக்கிறேன்.